Vijay நடித்த கோட் படத்துக்கு தடை, பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பு. இது ஒரு அதிர்ச்சி தகவல், ஆனால் உண்மையான தகவல். அவர் என்ன சொன்னார்னா, நான் சிறு வயதில் விஜயை பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட நான் விஜயை நேரில் சந்தித்ததே இல்லை. நடிகை விமலாராமனை திருமணம் செய்யாமலேயே காதலித்து கொண்டிருக்கும் நிலையில் பிகினி உடையில் நீச்சல் குளத்தில் ஜலக்கிரீடை செய்தாரா வினய் என்ற கேள்வியும் கேட்க தோன்றுகிறது. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். Recent Voice நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. பர்வதமலையில் சாமியாரான டிவி நடிகை குக் வித் கோமாளி என்ற நிகழ்ச்சியில் காமெடியில் கலக்கியவர் நடிகை அன்ஷிதா. சில படங்களிலும் துணை கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். சோசியல் வலைதளங்களில் ஆக்டிவாக இருப்பவர் அன்ஷிதா. அடிக்கடி அன்ஷிதா போடும் பதிவுகளுக்கு ஏகப்பட்ட லைக்குகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் ஒரு கோவிலில் சாமியார் வேடத்தில் அன்ஷிதா காட்சியளித்தார். அந்த புகைப்படத்தின் கீழே நான் இன்று ஆசீர்வதிக்கப்பட்ட நாள், சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நெத்தியிலே விபூதி பட்ட குங்குமம், கிட்டத்தட்ட பெண் சாமியார் சட்ட வேட்டியில் இருந்த மாதிரி இருந்தார். இந்த படம் பர்வத மலையில் எடுக்கப்பட்ட படம் என்று பதிவிட்டிருக்கிறார் அன்ஷிதா. அதனால்தான் நாம் சொன்னோம் பர்வத மலையில் பெண் சாமியாரான அன்ஷிதா என்று. இந்தி நடிகை மது போதையில் பத்திரிகையாளரிடம் தள்ளாட்டம். மும்பையில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகை உர்பி ஜாவேத் போதையில் தள்ளாடியபடி வந்தார். தன்னுடைய மார்பக சேலை விலகி மார்பகங்கள் அரைகுறையாக தெரிந்ததை கூட அவர் கண்டுகொள்ளவில்லை. பத்திரிகையாளர்கள் ஏதோ கேள்வி கேட்க முற்பட்ட நிலையில் உர்பி ஜாவேத் போதையில் அப்படி என்று உள உளறிய வீடியோவை பத்திரிகையாளர்கள் வீடியோவில் வெளியிட்டார்கள். உர்பி ஜாவேத் இந்தியில் பல வெற்றி படங்களில் கதாநாயகியாக நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமா நடிகையை திருமணம் செய்து கொள்ளும் மத்திய மந்திரியின் மகன். சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கேரளம் திருச்சூர் பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் நடிகர் சுரேஷ் கோபி. சுதந்திரமடைந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கேரள மாநிலத்தில் ஒரு பாஜக எம்பி தேர்ந்தெடுக்கப்படுவது இதுதான் முதல் முறை. அந்த அடிப்படையில் சுரேஷ் கோபியை கௌரவிக்கும் வகையில் பிரதமர் மோடி சுரேஷ் கோபியை மத்திய அமைச்சராக்கினார்.
சுரேஷ் கோபிக்கு இரண்டு மகன்கள், ஒரு மகள். மூத்த மகன் கோகுல் மலையாள படங்களில் முன்னணி நடிகர். மகள் பாக்கியாவுக்கு கடந்த ஆண்டு திருமணம் நடந்தது. இளைய மகன் மாதவ் கோபியும் மலையாளத்தில் பல படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். மூத்தவர் கோகுலுக்கு இன்னமும் திருமணமாகவில்லை. ஆனால் இளையவர் மாதவ் கோபி ஒரு நடிகையை காதலித்து வருகிறார். சமீபத்தில் மாதவ் கோபியும் அந்த நடிகையும் உடனிருந்த புகைப்படத்தை வலை வலைதளத்தில் வெளியிட்டு, இவர் என்னுடைய வருங்கால மனைவி, இப்போது காதலி என்று சொல்லியிருக்கிறார் மாதவ் கோபி. மாதவ் கோபி செலீனா ஜோசப் என்ற நடிகையை காதலிக்கிறார். செலீனா ஜோசப் யார் என்று கேட்டால் தமிழில் ரணம் படத்தில் கதாநாயகியாக நடித்தவர். இப்போது பல மலையாள படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இவர் பின்னணியும் பாடுவார். எனவே பாடகி மற்றும் நடிகை ஆவார். இந்த நாள் எனக்கு பொன்னான நாள். துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று மகிழ்ச்சி தரும் நாள். எனக்கு மகிழ்ச்சியை தருபவர் என்னுடைய வருங்கால மனைவி செலினா ஜோசப். அவருடைய குரலுக்கு நான் அடிமை என்று சொல்லியிருக்கிறார் மாதவ் கோபி. விரைவில் செலினா ஜோசப் கழுத்தில் தாலி கட்ட இருக்கிறார் மாதவ் கோபி. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, மாதவ் கோபி இந்து மதத்தை சேர்ந்தவர், செலினா ஜோசப் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். இது ஒரு கலப்பு திருமணம். விஜய் நடித்த கோட் படத்துக்கு தடை, பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பு. இது ஒரு அதிர்ச்சி தகவல், ஆனால் உண்மையான தகவல். சமீபத்தில் பத்திரிகையாளரை சந்தித்தார் கேப்டனின் மனைவியும் தேமுதிகவின் பொதுச் செயலாளருமான பிரேமலதா விஜயகாந்த். அப்போது அவர் சொன்னார், கேப்டனுடைய படத்தை என்னுடைய அனுமதி இல்லாமல் பல தயாரிப்பு நிறுவனங்கள் ஏஐ நிறுவனத்தின் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தேவையற்ற ஒன்று. நான் பத்திரிகையை பார்த்து தான் இந்த செய்தியை தெரிந்து கொண்டேன். கேப்டனுடைய படத்தை என்னுடைய அனுமதி இல்லாமல் எந்த படத்தில் இடம்பெறச் செய்தாலும் அது சட்டவிரோதமாகும். அந்த படத்துக்கு நான் தடை கேட்பேன், இதில் உறுதியாக இருக்கிறேன் என்று சொன்னார் பிரேமலதா விஜயகாந்த். ஆனால் ஒரு பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பு கோட் படத்தை பார்த்த, அதாவது கோட் படத்தில் விஜயகாந்த் வருகிற சீனை பார்த்த பிரேமலதா பாராட்டியதாகவும் விஜயை வாழ்த்தியதாகவும் செய்தி வந்தது. அது செய்தி பொய் என்பதை இப்போது பிரேமலதா விஜயகாந்தின் பேச்சு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கேப்டனுடைய மகன் விஜய பிரபாகரன் சமீபத்திலே பத்திரிகையாளரிடம் பேசும் பொழுது, நான் சிறு வயதில் விஜயை பார்த்துருக்கேன், எங்கள் அப்பா படத்தில் நடிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் நான் விஜயை சந்தித்ததே இல்லை என்று சொன்னார் விஜய பிரபாகரன், கேப்டனின் மகன். கேப்டன் உடல்நிலை சரியில்லாத பொழுது அடிக்கடி வந்து நடிகர் விஜய் விச உடல்நலம் விசாரித்ததாக தகவல்கள் வந்தது. அந்த தகவல்கள் எல்லாம் பொய் என்பதை சமீபத்தில் நிருபர்களிடம் பேசிய கேப்டனின் மகன் விஜய பிரபாகரன் தெரிவித்தார். அவர் என்ன சொன்னார்னா, நான் சிறு வயதில் விஜயை பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட நான் விஜயை நேரில் சந்தித்ததே இல்லை. அப்பா இறந்த பிறகு வந்திருந்தார் விஜய், அப்போது அவரை சந்தித்தேன். அவர் சொன்ன ஒரே வார்த்தை டேக் கேர் என்பது மட்டும்தான். அவர் ஒரு நாளும் என் தந்தையை கேப்டனை எங்கள் வீட்டில் வச்சு பார்த்ததே இல்லை விஜய் என்று மறுத்தார் விஜய பிரபாகரன். அமெரிக்காவில் செட்டிலான சயின்டிஸ்ட் நடிகை நடிகை வித்யா பிரதீப் தமிழில் பல படங்கள் நடித்தவர். இவர் கல்லூரியில் சயின்டிஸ்ட் பட்டம் பெற்றவர் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. சில படங்களில் நடித்ததும் அவர் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனார். அமெரிக்காவில் இப்போது சயின்டிஸ்டாக ஒரு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வருகிறார். பதிமூன்று நாட்களுக்கு முன்பு நடிகை விஜய் பிரதீப் நான் மைக்கேல் என்பவரை திருமணம் செய்து கொண்டேன் என்று மைக்கேலுடன் எடுத்துக்கொண்ட படத்தை வலைதளத்தில் வெளியிட்டார். மைக்கேல் அமெரிக்காவில் புகைப்பட நிபுணராக பணியாற்றி வருகிறார். நடிகையுடன் நடிகர் நீச்சல் குளத்தில் ஜல கிரீடை. நடிகர் வினய் பல படங்களில் கதாநாயகன் நடித்தவர், சில படங்களில் வில்லனாக நடித்தவர். இவருக்கு வயது இப்போது நாற்பத்தி இரண்டு. இவர் பல ஆண்டுகளாக நடிகை விமலாராமனை காதலித்துக் கொண்டிருக்கிறார். அடிக்கடி விமலாராமனுடன் இருக்கிற புகைப்படத்தை வினய் வெளியிடுவார். சமீபத்தில் வினய் விமலாராமனுடன் பிகினி உடையில் நீச்சல் குளத்தில் உல்லாசமாக இருப்பதை ஒரு வலைதளத்தில் வெளியிட்டார். நடிகை விமலாராமனை திருமணம் செய்யாமலேயே காதலித்துக் கொண்டிருக்கும் நிலையில் பிகினி உடையில் நீச்சல் குளத்தில் ஜலக்கிரீடை செய்தாரா வினய் என்ற கேள்வியும் கேட்க தோன்றுகிறது. நடிகை விமலாராமன் ராமன் தேடிய சீதை படத்தில் சேரனுக்கு ஜோடியாக நடித்தவர். நேரில் இதுபோன்ற பரபரப்பான சினிமா துணுக்களுக்கு Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.